அண்மை செய்தி. புதிய இடத்தில் அடக்கம் செய்வது தொடர்பாக அரசிடம் புதிய மனு அளிக்க வேண்டும் என நீதிபதி கூறியிருக்கிறார். அதனை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஆம்ஸ்ட்ராங் உடலை அடக்கம் செய்ய 200 சதுர அடி நிலம் ஒதுக்க அரசு தயாராக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் பெரம்பூரிலேயே சுமார் 7500 சதுர அடி கொண்ட நிலத்தில் உடல் அடக்கம் செய்ய அனுமதிக்க வேண்டும் என்று ஆம்ஸ்ட்ராங் மனைவி தரப்பில் கூறப்பட்ட நிலையில் புதிய இடத்தில் அடக்கம் செய்வது தொடர்பாக அரசிடம் புதிய மனு அளிக்க வேண்டும் என்று நீதிபதி கூறியிருக்கிறார். அதனை அண்மை செய்தியாக நாம் பார்க்கிறோம். ஆம்ஸ்ட்ராங் உடலை அடக்கம் செய்ய 200 சதுர அடி நிலம் ஒதுக்க அரசு தயாராக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. முன்பாக பெரம்பூரிலேயே சுமார் 7500 சதுர அடி கொண்ட நிலத்தில் உடல் அடக்கம் செய்ய அனுமதிக்க வேண்டும் என்று ஆம்ஸ்ட்ராங் மனைவி தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் புதிய இடத்தில் அடக்கம் செய்வது தொடர்பாக அரசிடம் புதிய மனு அளிக்க வேண்டும் என்று நீதிபதி கூறியிருந்தார். இந்நிலையில் ஆம்ஸ்ட்ராங் உடலை அடக்கம் செய்ய 200 சதுர அடி நிலம் ஒதுக்க அரசு தயாராக உள்ளதாக அண்மை தகவலானது வெளியாகி இருக்கிறது. பெரம்பூரிலேயே சுமார் 7500 சதுர அடி கொண்ட நிலத்தில் உடல் அடக்கம் செய்ய அனுமதிக்க வேண்டும் என்று ஆம்ஸ்ட்ராங்கின் மனைவி தரப்பில் கூறப்பட்ட நிலையில் புதிய இடத்தில் அடக்கம் செய்வது தொடர்பாக அரசிடம் புதிய மனு அளிக்க வேண்டும் என்று நீதிபதி கூறியிருந்தார். விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, அரசு தரப்பில் என்ன தெரிவிக்கப்பட்டிருக்கிறது, விவரங்கள் என்ன?
தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்டிருந்த நிலையில் அவரது இறுதி அடக்கம் செய்வதற்கான இடம் என்பது அவரது பெரம்பூரில் இருக்கக்கூடிய அலுவலகத்திலேயே வழங்க வேண்டும் என்று அவரது மனைவி தரப்பில் வழக்கு என்பது தொடங்கப்பட்டிருந்தது. காலையிலேயே விசாரணை நடைபெற்றிருந்த நிலையில் மீண்டும் அரசு விதிமுறைக்கு உட்பட்டு செயல்பட வேண்டும் என்று 12 மணிக்கு ஒத்திவைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தற்பொழுது மீண்டும் இந்த வழக்கு விசாரணை என்பது தொடங்கி இருக்கக்கூடிய நிலையில் அரசு கூடுதல் வழக்கறிஞர் ரவீந்திரனர் தற்போது இந்த வாதங்களை வைத்து வருகிறார். குறிப்பாக 200 சதுர அடி நிலம் கொடுக்க தயாராக இருப்பதாக அரசு தெரிவித்திருப்பதாகவும், அதே போல பெரம்பூரிலேயே சுமார் 700-500 சதுர அடி கொண்ட நிலத்தை உடல் அடக்கம் செய்வதற்காக அனுமதி என்பது வழங்க வேண்டும் என்றும் ஆம்ஸ்ட்ராங் மனைவி பொற்கொடி தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் பதில் என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. புதிய இடத்தில் அடக்கம் செய்வது தொடர்பாக அரசிடம் புதிய மனு என்பதை அளிக்க வேண்டும் என்று நீதிபதி தெரிவித்திருந்த நிலையில், அதே போல பேசும்போது முதலில் பேச விடுங்கள், அதற்கு பிறகாக நீங்கள் சொல்வதை சொல்லுங்கள் என்று தெரிவித்திருக்கிறார். மேலும் புதிய இடத்தில் அடக்கம் செய்வது தொடர்பாக அரசிடம் புதிய மனு என்பது கொடுக்கப்பட வேண்டும் என்றும், தற்போதைக்கு இருக்கக்கூடிய ஒதுக்கக்கூடிய இடத்தில் அடக்கம் செய்யுங்கள் என்றும் நீதிபதி தரப்பில் தெரிவித்திருக்கிறார்கள். அதே போல அரசிடம் அனுமதி கேட்டு விண்ணப்பிக்கவும் எனவும் விண்ணப்பத்தை அரசு பரிசீலித்து உத்தரவு பிறகாக பிறப்பிக்கப்படும் என்றும் நீதிபதி தரப்பு தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் தொடர்ச்சியாக வாதம் என்பது நடைபெற்று வருகிறது. நாளை பள்ளிகள் திறந்து விடக்கூடிய நிலையில் மாணவர்கள் வர தொடங்கி விடுவார்கள் எனவும் அதுவரை பள்ளியில் உடலை வைத்திருக்க முடியாது என்று நீதிபதி தெரிவித்திருக்கிறார். அனுமதி கோரிய விண்ணப்பத்தை நிராகரித்து விட்டால் இந்த வழக்கு செல்லாவதியாகிவிடும் என்றும் நீதிபதி தொடர்ச்சியாக தெரிவித்து வரக்கூடிய நிலையில் அனுமதிக்கப்படக்கூடிய முறையில் இருக்கக்கூடிய இடத்தில் வைத்து நல்லடக்கம் செய்வதற்கான அனைத்து நடவடிக்கையும் எடுக்க வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கிறார். அதே போல நல்லடக்கம் செய்துவிட்டு நாளை அரசிடம் புதிய மனுவை அளியுங்கள் என்றும் நீதிபதி தரப்பு என்பது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. விஜயகாந்துக்கு அவரது நிலத்திலேயே அடக்கம் செய்ய அனுமதி வழங்கப்பட்டிருந்த நிலையில் அதுபோன்று தற்போதும் அனுமதி வழங்க வேண்டும் என்றும் மனுதாரர் தரப்பில் என்பது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக அந்த இடத்திலேயே, அதாவது அவரது கட்சி அலுவலகம் இருக்கக்கூடிய இடத்திலேயே அனுமதி வழங்க வேண்டும் என்றும் தொடர்ச்சியாக மனுதாரர் தரப்பில் தெரிவித்து வரக்கூடிய நிலையில் அரசு தரப்பு வழக்கறிஞரும் அதே போல நீதிபதியும் கொடுக்கக்கூடிய இடத்தில் முதலில் அடக்கம் செய்யுங்கள் என்றும் பிறகு அரசிடம் புதிய மனுவை தாக்கல் செய்து அதற்கு பிறகு என்ன நடக்கும் என்று பார்த்துக் கொள்ளலாம் என்றும் தற்பொழுது வாதம் என்பது நடைபெற்றிருக்கிறது. வாதம் தொடர்ச்சியாக நடைபெற்று வரக்கூடிய நிலையில் வாதத்தின் இறுதியில் தான் அந்த இடத்திலேயே அடக்கம் செய்வதற்கு அரசு முன்வருமா அல்லது மனுதாரர்கள் தரப்பில் அரசு சொல்லக்கூடிய இடத்தில் அடக்கம் செய்வார்களா என்பது தொடர்பான முழுமையான விவரங்கள் தெரிய வரும்.
அரசு ஒதுக்கக்கூடிய இடத்தில் அடக்கம் செய்யுங்கள் என்று நீதிபதி தெரிவித்திருக்கிறார். விவரங்களை வழங்கியதற்கு நன்றி செலினா.